ஒரு நிமிஷம் வணக்கம். mayanakollai ஏன் வருஷா வருஷம் இவ்வளவு சிறப்பா நடத்துறோம்? இதற்கும் அங்காள அம்மனுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க தெரிஞ்சிப்போம். சிவனை பார்க்க கைலாசமலைக்கு பிரம்மன் வருகிறார். தூரத்தில் பிரம்மனை பார்த்த சக்திதேவி பிரம்மனின் 5 தலையை பார்த்து சிவன் என்று நினைத்து வணங்கிக் கொண்டே வந்தார். முகத்தை அருகில் பார்த்த பிறகுதான் தெரிந்தது பிரம்மன் என்று. 5 தலையை பார்த்த உடன் சிவன் என்று நினைத்து விட்டீர்களா? எனக்கும் 5 தலை சிவனுக்கும் 5 தலை என நகைத்தார் பிரம்மா. அம்பிகைக்கு கோபம் வந்தது. சிவபெருமானிடம் முறையிட்டாள் அன்னை. ஈஓ, 5 தலை இருப்பதால்தான் அவருக்கு ஆணவமா என்ற பரமன் பிரம்மனின் ஒரு தலையை வெட்டி வீசினார். கொய்யப்பட்ட பிரம்மனின் தலை சிவனின் கையில் ஒட்டிக்கொண்டது. அதையே பிச்சை பாத்திரமாக ஏந்தி ஈசன் பிச்சையெடுக்கும் நிலை ஏற்பட்டது. போடப்படும் உணவையெல்லாம் கபாலமே விழுங்கிவிட்டதால் உலகுக்கே படியளக்கும் ஈசனுக்கே உணவு கிட்டவில்லை. இந்த நிலையில் பிரம்மாவின் தலை கொய்யப்பட்டதற்குப் பார்வதியே காரணமெனக் கருதிய சரஸ்வதி தேவி, பார்வதியே, கொடிய உருவத்துடன் நீ இடம் இல்லாமல் அலைந்து புற்றையே வீடாகக் கொண்டு வாழ்வாய் எனச் சாபமிட்டாள். அதன்படி பார்வதி பூவுலகில் பல இடங்களுக்குச் சென்று முடிவில் மலையரசனுக்கு உரிமையான ஒரு நந்தவனத்தில் தவம் இருக்கத் தொடங்கினாள். அங்கு காவலுக்கு இருந்த மீனவ காவலாளி தடுத்தும் புற்றால் தன்னை மூடிக்கொண்டு அங்காள பரமேஸ்வரியாக கோவில் கொண்டாள். மலையரசன் புற்றைக் கலைக்க முற்பட அவன் தன் ஆற்றலை இழந்தான். இதனால் வந்திருப்பது அம்மையே என அனைவரும் அறிந்தனர். malaiyanur என அறியப்பட்ட இவ்விடத்தில் இன்றும் மீனவ சமூகத்தினரே சேவை செய்கின்றனர். இந்தக் கோவிலிற்குச் சிவன் வர அங்காள பரமேஸ்வரி சிவன் கையிலிருந்த கபாலத்தில் சுவையான உணவை இட்டாள். எல்லாவற்றையும் கபாலம் விழுங்கிவிட மகாலட்சுமியின் பரிந்துரைப்படி amman மூன்றாவது கவளத்தைக் கைதவறியது போல கீழே போட்டாள். உணவின் சுவையால் கவரப்பட்ட கபாலம் அதை உண்ண சிவனின் கரத்தை விட்டு நீங்கி கீழே போனது. பிரம்ம கபாலம் மீண்டும் ஈசனின் கைகளை அடைய முடியாதபடி அதைத் தன் காலால் மிதித்து பூமியில் ஆழ்த்திவிட்டாள். இந்த நாளே mayanakollai திருவிழாவாகக் கொண்டாடப்படுகின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.